Hermana María Luisa.
மாலை வணக்கம். நான் இப்போது கூற விரும்புவது சமீபத்தில் எனக்கு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவாலயத்திற்கு ஏன் செல்கிறீர்கள்? உங்களுக்கு எதுவும் குறையில்லையே என்று என்னிடம் கேட்டார் ஒருவர். அவரின் கருத்துப்படி கடவுளை நாடுவது பொருளாதார தேவை உள்ளவர்களாம். உங்கள் பதிலுக்கு நன்றி சகோதரி மரியா லூயிசா.
நன்கு சரி, ஒருவர் அக்காவிடம் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் தேவாலயத்துக்கு தினமும் செல்கிறீர்கள்? உங்களுக்கு ஒன்றும் தேவைப்படவில்லையே. அவருக்கு தேவைப்படாதிருந்தாலும் கடவுளுக்கோ தேவை உள்ளது. அவர் எதற்கு தேவைப்படுகிறார் என்பதை தெரியுமா? மனிதர்கள் அவரை ஒவ்வொரு நாளும் புகழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒருவேளை நம்மில் சிலருக்கு எதுவும் தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் கடவுளுக்கோ நம்மிடமிருந்து தேவை இருக்கிறது. அவர் கூறுகிறார், நான் மனிதனை என் மகிமைக்காக புகழ வேண்டும் என்றே படைத்தேன். கடவுள் யாரோ ஒருவர் தம்மை புகழ வேண்டும் என்று விரும்பினார். லட்சக்கணக்கான தேவதூதர்கள் அவரை புகழ்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு மனிதனை, ஒரு புலன்களை உடைய உயிரினத்தை உருவாக்க விரும்பினார். ஏனெனில் அவர் அவரை புகழ வேறு யாராவது இருப்பதை விரும்பினார். ஆனால் மனிதன் கடவுளை மறந்துவிட்டு தன்னை தானே புகழ ஆரம்பித்து விட்டான். மனிதன் தன்னை வழிபட ஆரம்பித்து கடவுளை மறந்து விட்டான். அதனால் அக்காவிடம் அவர்கள் கேட்டால், நீங்கள் ஏன் தேவாலயத்துக்கு தினமும் செல்கிறீர்கள்? உங்களுக்கு தேவையில்லை அல்லவா? ஆம், ஒருவேளை அவளுக்கு தேவையில்லை. ஆனால் கடவுள் நம்மை தினமும் அவரை புகழ வைக்க விரும்புகிறார். நாம் தேவாலயமாக, சபையாக ஒன்று சேர்ந்து அவரை மகிமைப்படுத்தவும் அவர் பெயருக்கு மகிமை சேர்க்கவும் அவர் விரும்புகிறார். தொடக்கத்தில் இந்த சபை ஆரம்பிக்கப்பட்ட போது பரிசுத்த ஆவி எங்களை கற்றுக் கொடுத்தார். நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை புகழ வேண்டும் என்றும், கூடுமிடத்தின் வாசல்கள் நாம் தேவாலயம் என்று அழைக்கும் அந்த உடலிடம் தினமும் திறந்திருக்க வேண்டும் என்றும் கூறினார். மக்கள் வந்து ஆண்டவரை புகழ வேண்டும் என்பதற்காக அந்த வாசல்கள் தினமும் திறக்கப்பட வேண்டும் என்று அவர் கட்டளையிட்டார். அந்த நேரத்தில் நாங்கள் சிலரே இருந்தோம். நாலு பேரோ அல்லது ஆறு பேரோ. அந்த கட்டளை பரிசுத்த ஆவியால் வந்தது. அதனால் எங்களுக்கு வாரத்தில் ஏழு நாட்களும் வருடம் முழுவதும் தினமும் கூட வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டது. அப்போது நாங்கள் சொல்வோம், ஆண்டவரே, ஒருவேளை யாராவது நோயாலே வர முடியாதிருந்தால் என்ன செய்வது? இல்லை, இருப்பினும் ஆண்டவரை புகழ வேண்டும், அவருக்கு ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். ஆண்டவர் எதிர்காலத்துக்காகவும் பேசியிருக்கிறார். ஏனெனில் சபை வளரும் என்றும், ஒரு சபையிலே நூறோ அல்லது ஆயிரக்கணக்கான நம்பிக்கையுள்ளவர்கள் இருப்பார்கள் என்றும் அவருக்கு தெரியும்.
சிலர் வர முடியாத நேரத்தில் பிறவர்கள் வருவார்கள். இருந்த போதிலும் வாசல்கள் திறந்திருக்க வேண்டும். மக்கள் வந்து ஆண்டவரை புகழவும் அவருக்கு நன்றி சொல்லவும். இதுவே பதில். இது பரிசுத்த ஆவியால் கொடுக்கப்பட்ட கட்டளை, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக.